GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு பற்றிய ஒரு மிகப்பெரிய அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆதார் கார்டில் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மிகப்பெரிய மாற்றம் அல்ல, நீங்கள் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். நீங்கள் என்னைக்காவது உங்கள் ஆதார் கார்டில் ஏதாவது தப்பு, அதாவது தப்பாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மாற்றிருப்பீங்க. உங்களால் உங்கள் ஆதார் கார்டில் பேரை எத்தனை முறை மாற்ற முடியும் அப்படின்னு உங்களை யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை எத்தனை முறை மாற்ற முடியும் அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட முகவரி, அதாவது அட்ரஸை வந்து நீங்கள் வந்து எத்தனை முறை மாற்ற முடியும் அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஏ டு இசட் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஆதார் கார்டு வந்து யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு அமைப்பு, அதாவது யூஐடிஏஐ, அதாவது Unique Identification Authority of India. அதாவது தமிழில் சொன்னோம் அப்படின்னா இந்திய தனித்துவ அடையாள ஆணையம். அவங்க தான் வந்து தகவல், அதாவது தகவல் தொழில்நுட்ப மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கிற ஒரு அமைப்பு. இவங்க தான் வந்து ஆதார் கார்டை அதாவது இந்தியா பூராமே வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் வந்து ஆதார் கார்டில் என்ன திருத்தம் கொண்டு வரனாலும் இவங்களால மட்டும் தான் கொண்டு வர முடியும், இவங்களால மட்டும் தான் பண்ண முடியும். ஓகே, இப்போ உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் பேரை எத்தனை முறை மாற்றலாம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் பேரை உங்கள் ஆதார் கார்டில் ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் மாற்ற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ரெண்டு நான் வச்சுக்கோங்க, உங்கள் ஆதார் கார்டில் உங்கள் பேரை ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் மாற்ற முடியும், திருத்த முடியும். ஓகேவா? ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாலினம் மற்றும் பிறந்த தேதி. இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து உங்களால் ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் எப்பயுமே வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணி பார்க்காதீங்க. உங்கள் ஆதார் கார்டில் நீங்களாக மாற்றுறது அந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ரிஸ்க்கான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆபத்தில் வந்து முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா இதில் இருக்கிற எல்லாமே வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா முந்திலாம் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. இப்போலாம் அதெல்லாம் கிடையாது. ஆதார் கார்டு இருந்தால் போதும். ஆதார் கார்டு தான் பர்த் சர்டிஃபிகேட் மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேர் பார்த்தாச்சு, உங்களோட நேம். ரெண்டாவது என்ன பார்த்தோம்னா ஜெண்டர், டேட் ஆஃப் பர்த், இதை எப்படி எத்தனை முறை மாற்றணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். மூணாவது முகவரி. முகவரி அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. உங்களோட அட்ரஸ் வந்து அடிக்கடி வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்கள் முகவரியை வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸ் வந்து எத்தனை முறை வேணால் மாற்றிக்கலாம். அதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோனையும் நீங்கள் வந்து எத்தனை முறை வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து அஞ்சு இது. உங்கள் பேர், gender, date of birth, address, மூணாவது சாரி அஞ்சாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்ஃபோன் செல்ஃபோன் நம்பர். இந்த அஞ்சையும் வந்து எப்படி எத்தனை முறை மாற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு கிண்ட் வந்து கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து எப்படி வந்து மாற்றலாம், வீட்டில இருந்தே எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத நான் வீடியோவாக கொடுக்கல, ஒரு ப்ராசஸ் மாதிரி மட்டும் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வெப்சைட் வந்து டவுனாக இருக்குது, அதனால் அந்த வெப்சைட்குள்ளே போக முடியல. இன்னொரு வீடியோவில் நான் அதுக்கான வீடியோ வந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் அதுக்கான இதை பற்றி நான் வந்து சொல்கிறேன். இப்போ அதோட வெப்சைட் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். My Aadhaar dot U I D A I dot government in அதில் உள்ளே போயிட்டு உங்களோட டுவெல் அதாவது டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை போட்டிங்கன்னா உங்களோட ஆதார் இலக்கம், அதாவது ஆதார் இருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் வந்து அப்டேட் அப்படின்னு வந்து கேட்கும். அதில் போய் நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ணலாம் தெரியும், உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை சேஞ்ச் பண்ணலாம் தெரியும். ஆனால் அந்த டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிட்டேன், வீட்டில் இருந்து பண்ணாதீங்க. ஆதார் சேவை மையத்துக்கு போயிருங்க. இல்லைனா முக்கியமான அதாவது எங்கே மாற்றுவாங்களோ அங்கே போயிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சேஃப். இதுக்கான என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்குன்னே வந்து தனியாக வந்து பேங்க்லலாம் இடம் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஒரு சில பேங்க்கில் ஐம்பது ரூபா கட்டணம் மட்டும் வசூலிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் நீங்கள் வந்து ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டா போதும், உங்களுக்கு அவங்களே வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, ட்ராக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் மாதிரி கொடுத்துருவாங்க. அதில் வந்து உங்களோட ஆதார் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து my Aadhaar U I D A I government dot in அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களோட டுவெல் டிஜிட் ஆதார் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு, அதாவது என்டர் பண்ணிவிட்டு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் வந்து வரிசையாக வரும். அதுபடி நீங்கள் வந்து மாற்றிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியே போயிருங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற பேங்கில் கண்டிப்பாக இதுக்கான சென்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அங்கே போய் கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.